ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராகவ் சரியான மூளையை பட்டை தீட்டுறாருங்க. பணம் நிறைய பையில வச்சுட்டு, பை நிறைய பணத்தை வச்சுட்டு அப்படியே அவங்க மைக்கு ஜிபிஆர்எஸ் என்னென்னமோ செட் பண்ணிடுறாங்க. அவங்க எங்கே போனாலும் கண்டுபிடிக்கிற மாதிரி. ஆனால் அது தெரியாத முட்டா பையில என்ன பண்ணுறாங்க, அறிவு கட்ட முட்டாள் தானே, அப்படியே டக்குன்னு அள்ளிக்கிட்டு ஓடிடுறாங்க. இங்கே ஆகாஷ் ராகவ் ஓடி வந்துட்டு பரவாயில்ல நீ கவலைப்படாத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஆ சூப்பர் டேய் ஒரிஜினல் பணம்டா ஒரிஜினல் நகடா, இவங்க என்ன கேனீங்களா, கேட்ட பணத்தை உடனே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அள்ளி பார்த்துட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் டேய் நல்ல பிஸ்னஸாக இருக்கே, இந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் போய் வச்சு பண்ணிடலாமே, அவன் எவனோ ஒருத்தன் குரல் கொடுத்தான் கொஞ்சம் காசு தான் கொடுத்தான், இதே மாதிரி நம்ம தினைக்கும் பண்ண ஆரம்பிப்போமா, டேய் இப்போ பண்ணக்கூடாதா கொஞ்ச நாள் ஆற போட்டுட்டு தான் பண்ணணும், சரி இப்போ எப்படி கிளம்புறது, அவங்க வந்துட்டாங்கன்னா எப்படியாவது டக்குன்னு கிளம்பணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. கரெக்டாக ராகவும் ஆகாசம் கூலாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னு டேய் யாரா நீங்கள் எதுக்குடா இங்கே வந்தீங்க அப்படிங்கிற, டேய் உங்களுக்கு பையில பணத்தை வச்ச எங்களுக்கு அதுக்குள்ளே மைக்கை வைக்க தெரியாதுன்னு தெரியாதாடா உங்களுக்கு அப்படிங்கிற கையை உலர விட்டு எடுக்கிறாங்க. கேமரா மைக்கு செட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு காமிச்சு கொடுத்துருண்டா அப்படின்னு ஆடி போகிறாங்க. டக்குன்னு ஓட போகிறாங்களா, அப்படியே கொத்தா பிடிச்சிடுறாங்க ராகவும் ஆகாசம். ராகவ் சும்மாவே பந்தாடுவார், கூடவே தம்பி விடுவான் படைக்கஞ்சான் லட்சுமணன் இருக்காரு, விடுவாங்களா என்ன, ஆகாசம் தாங்க சொல்கிறேன். அப்படியே பார்த்தா அடி நொறுக்கி அள்ளி வச்சுட்டு சட்டையோட கொத்தா பிடிக்கிறாங்க. சொல்லுங்கடா சொல்லுங்க, யார் சொல்லி இந்த மாதிரி செஞ்சீங்க? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா நாங்கள் திருடுங்க தான். ஆ திருடுங்கன்னா என் பொண்டாட்டி இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுவீங்களா, நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் இங்கே சொல்ல மாட்டீங்க நடங்கடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கூட்டி போயிடுறாங்க. அங்கே அப்படியே கொத்தா அள்ளி கொண்டு விட அப்படியே இன்ஸ்பெக்டர் எந்திரிக்கிறார். என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்ல உடனே அந்த கான்ஸ்டபிள் காசு வாங்கின கான்ஸ்டபிள் என்ன கபோதி என்ன பண்ணுது, அது வந்து இவங்க சும்மா கூட ஆளை அடிச்சு கூட்டியாந்துருக்கலாம், பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். விட்டுருக்கணுங்க ஒரு அரை இன்ஸ்பெக்டர், நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன் நீ என்ன சொல்கிறேன்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கல. ராகவ் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் தான், நான் பென் டிரைவில் எல்லாமே ஏற்றிருக்கேன் இதை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்களா. போட்டு பார்க்குறாங்க. அப்படியே இவங்க பேசுனது வச்சது எல்லாமே இருக்கா, போதுமா எல்லா பண்ணும் தப்பு பண்ணது இவங்க, ஆனால் ஏன் பொண்டாட்டி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அவள் எவ்வளோ சொன்னா கேட்டிங்களா அப்படிங்கல பார்க்குறாங்களா. சாரி சார் சாரி சார் அப்படிங்கிறார் இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறம் டேய் ஏங்கடா இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்குலாம் அறிவு இல்லை, என்னங்கடா இப்படி ஆடா, உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சிங்களே பாவம்டா, அந்த பொண்ணுங்களை இப்படி படம் எடுத்து அதுவும் இல்லாமல் அப்புறாணி பொண்ணு மேலே இப்படி பழிய போட்டிருக்கீங்களே, அந்த பொண்ணு அப்போ உண்மையாகவே நேற்று வந்திருக்கு அப்படின்னு அந்த கான்ஸ்டபிளை பார்த்து கேட்குறாங்க. ஏயா நீ ஏயா என்னையா அப்படி பண்ண, ஏயா சார் சார் நீ எல்லாம் காசுக்காக வேலை போயிட்டேன்னு எனக்கு நல்லா தெரியுது, உனக்கு நான் சஸ்பென்ஸ் ஆர்டர் கொடுக்குறேன் பாரு. ஐயா அப்படிலாம் இல்லைங்க நான் புள்ள குட்டிக்காரன். ஆ அடுத்தவங்க புள்ள குட்டிக்காரன் நீ நினச்சி பார்த்தியா, எனக்கு எப்போவுமே நேர்மை தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களாம் அள்ளி உள்ளார போடுங்க அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ள போட்டதுக்கப்புறம் அபியை ரிலீஸ் பண்ணுறாங்க. வர்றாங்களா, உள்ளுக்கு போடுறதுக்கு முன்னாடி இருங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க அபி. அப்படியே நிப்பா நிற்கிறாங்களா எல்லாரும், என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் இவன்ட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவனை பிடிச்சி பிளாக்மெயில் பண்ணாங்க. அவனை பிடிச்சி சப்பு சப்புன்னு அரைகிறாங்க அபி. சொல்லுடா சொல்லு ஏன்டா அப்படி பண்ண அப்படிங்கிற அப்படியே அப்படின்னு ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. இங்கே பார், நீ பணங்காசு கேட்டதுக்காக கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் என் புருஷன் ராகவோட வாழக்கூடாது, அந்த வீட்டை விட்டு போயிருன்னு சொன்னியே, அது ஏன், அது எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்றியா இல்லையா அப்படின்னு அட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேன் மேடம் சொல்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லு சொல்லு அப்படிங்கல, யாரோ ஒருத்தன் எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்களை பற்றின எல்லா தகவலும் எனக்கு தெரியும், நீங்கள் எத்தனை தப்பு பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதை பூராத்தையும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு உன்னை ஜெயிலில் என் கம்பி என்ன வச்சிருவேன், ஆனால் நான் சொல்கிறத செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பந்தை செய்ய சொன்னாங்க, நாங்களும் சரின்னு சொல்லி செஞ்சோம். ஆனால் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துச்சு, அதனால தான் அந்த பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ அனுப்பி பணம் சம்பாதிச்சோம். ஆனால் மாட்டிக்கிட்டோம். நாங்கள் தப்பு நாங்கள் தான் பண்ணணும், எல்லாமே எங்கள் தப்பு தான். ஆனால் அந்த பிளாக்மெயில் பண்ணி எங்களுக்கு ஃபோன் பண்ணவே யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வந்துட்டு பொய் சொல்லாதடா, நீங்களாம் ஒரு கேங்கு தான், தெரியாமலாம் போகாது, நீ சொல்லு சொல்லு அப்படின்னு அடிக்கிறாங்க. மேடம் மேடம் எங்களுக்கு இதாங்க தெரிஞ்ச மேடம், உண்மையிலே தப்பு பண்ணது எவனோ ஒருத்தன், ஆனால் அதில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், தயவு செஞ்சு நாங்களும் தப்பு பண்ணோம் தான், ஆனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவன் யாருன்னு தெரியாது மேடம், ப்ளீஸ் மேடம் கெஞ்சுறாங்க. அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க சார், இவன் நீங்கள் அடித்து கேளுங்க அப்படிங்கிறாங்க. மேடம் நாங்கள் உங்களை வந்து பண்ணுறதுக்கு நீ ஏன் எங்களை வந்து என் அபி கூட போக வேணாம்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் நாங்கள் அது அவன் சொன்னதை தான் மேடம் செஞ்சோம், மற்றபடி உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அபி இருந்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாரு, நீ ஏன் புருஷனோட வாழக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், எனக்கு லவ்வரா? ஏன்னா உன் லவ்வரை நான் அவன் கட்டிட்டு போயிட்டான், வீட்டை விட்டு போகணும்னு சொல்லலாம், இல்லையா உன் தங்கச்சி அவன் ஏமாத்துறானா, அப்படி அதுக்காகவும் நீ அவனை பிளாக்மெயில் பண்ணலாம், என்னை விரட்ட நினைக்கலாம், ஆனால் எதுவுமே இல்லையே, எதுக்கு பண்ண அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் பார்க்குறாரு, நாங்கள் விசாரிக்கிறோம் மேடம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ளார அள்ளி போட்டுறாங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்குறாங்க அபிக்கிட்டையும் ராகவிட்டையும், இனிமேல் பார்த்து பேசுங்க சார், எதா இருந்தாலும் அந்த முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற அபி அப்புறானியாக முகத்தை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் வெளியில் வராங்க. இப்போ அது யார் இந்த மாதிரி ராகவ் கூட வாழக்கூடாதுன்னு சொல்லி யாராக இருக்கும் அப்படிங்கல ஆகாஷ் சொல்கிறாங்க. ஆ அபி நீங்கள் சொன்னதுலேயே பதில் இருக்குது, என்ன நான் சொன்னேன், நீங்கள் அவங்ககிட்ட விசாரிச்சிங்கல்ல, என்ன விசாரிச்சிங்க அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க, என்ன சொன்னேன், ஏன்டா என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். இல்லை இன்னொன்று சொன்னீங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்ன சொல்லுங்க அப்படிங்கல. இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல உனக்கு லவ்வரா, உன் லவ்வரோட லவ்வரோட இன்னொருத்தன் வாழ்றானேன்னு விரட்ட சொல்கிறதுக்கு, ஆமாம் அப்படிங்கல. அப்போ இதில் என்ன இருக்குது அப்படிங்கல. என்ன அபி என்ன ராகவ் உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறார் ஆகாஷ். எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. என்ன புரியுது போங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இதை பண்ணுனது அபிக்கு லவ்வராக இருக்கணும், இல்லையா நம்ம குடும்பத்துக்கு ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ பிடிக்காதவங்களா இருக்கணும் அப்படிங்கல. அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்படியே அப்பா என்ன விரும்பினது முரளி தான் அப்படின்றாங்களா, உங்கள் மாமாவை தான் இருக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்ல, ராகவ் செம்ம காண்டாகிறாரு. அப்போ இவன் இந்த அளவுக்கு கேடுகட்ட வேலை பண்ணிட்டானா, பின்ன வேற யாரை ராகவ் பண்ண முடியும், இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி அபியை வீட்டை விட்டு போக சொல்கிறது அவனை தவிர வேற ஆளாக இருக்காது, அபிக்கு வேற யாரும் பகைமைனே இல்லை, எதிரியும் இல்லை அப்படிங்கிறாங்க. அவனே அப்படின்னு சொல்லி கொதிப்பு வருது. ஐயோ இதுக்காக தாங்க உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், எங்கள் ஏன் இப்படி நான் மறைச்சேன்னு இப்போ தெரியுதா அப்படிங்கிற ராகவ் மயங்குறாரு. அதுக்கப்புறம் அப்படியே சாட்சி பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க நான் இருக்கேன், வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுக போகிறாங்க. ஏன் எதுக்கு அப்படிங்கல, என்ன நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் இப்போ வெளியில் வந்திருக்கே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அட விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் குட்டி பாஸ் எனக்கு ரொம்ப thanks நீங்கள் உதவி பண்ணது அப்படிங்கிறாங்க. எங்க இது என்னோட கடமை, எங்கள் அண்ணன் உள்ளுக்க இருக்கையில் நீங்கள் என்னென்ன பாடுபட்டு எங்கள் அண்ணனை வெளில கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குட்டி பாசுன்னு குட்டி பாசுன்னு சொல்றியே, அந்த ஆகாஷ் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் உன்னை காப்பாற்றிருக்க முடியாது, அவனே ரொம்ப ஹெல்ப் பண்ணா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி கால் பண்ணுங்க வீட்டுக்கு சொல்லுவோம் அப்படிங்கிற, அதெல்லாம் வேணாம் வேணாம் சஸ்பென்ஸாக போய் நிற்போம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போகிறாங்களா. பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் சொல்லிடுறாங்க, வந்துருங்க நாங்கள் அந்த மாதிரி விடுதலை ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அங்கே எல்லாரும் அலறி அடிச்சு வந்து அவங்க வந்து உண்மையை சொல்லிடுறாங்க இவங்க போகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா இவங்க கொஞ்சம் அமைதியாக நின்று பேசிட்டு தான் போகிறாங்க. அதுக்குள்ள அபி அவங்க அம்மா அப்பாலாம் வந்துடுறாங்களா. எல்லாத்துட்டையும் உண்மையை சொன்னோன்னே இவங்க வந்து வந்து நிற்கிற பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. முரளினால வயிறு எரியுது, தாங்க முடியலை. என்ன இது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணனா இதுக்கு ரெண்டு ஒட்டிக்கிட்டு வருது இல்லை, கையை இறுக்கி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வர்றாங்களா. பார்த்துட்டு அப்படியே வயிறு எரியுது. ஆனால் பாட்டி அஞ்சலியெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
எங்கே அனு அணுவை காணுமே எங்கெல்லாம் கரெக்டாக ஆராத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வராங்க. ஆராத்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்தால் ஆராத்தி எடுக்கணும் அப்படின்னு எடுக்க போகிறாங்க. உடனே அனு கையை பிடிக்கிறாங்க. வேணாக்கா என்னடி சொல்கிற அப்படிங்கிற, இந்த ஆரத்திக்கு உரியவன் நான் இல்லை, எனக்கு எடுக்கக்கூடாது. என்ன நான் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த ராகவும் குட்டி பாசம் தான், அவங்களுக்கு எடுக்கா அப்படிங்கிற பார்க்குறாங்க. உடனே ஆகாஷ் வந்து சே சே எங்களுக்கெல்லாம் வேணாம் அபி, உங்களுக்கு தான் எடுக்கணும், அதெல்லாம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கல. சரி விடுங்க, எதுக்கு இந்த பிரச்சனை, மூணு பேருக்குமே சேர்த்து எடுத்துருங்கன்னு பாட்டி சொல்ல, கரெக்ட் இதுதான் பெரியவங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு சேர்த்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் எல்லா அதிர்ஷ்டம் இதோட போயிடணும், எல்லா கொல்லிவாய் பிசாசு கண்ணெல்லாம் நொடிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அம்மா சொல்கிறாங்களா. அப்படியே முரளி செம்ம காண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க, ஏன் அபி ஏன் பொண்டாட்டி, எனக்கு மட்டுமே பொண்டாட்டி, அவளை நான் கை விட்டுருவேனா என்ன, அவளை நான் ஒரு நிமிஷம் உள்ளுக்கு விடுவேனா என்ன, நான் காப்பாற்றி கூட்டியாந்துட்டேன், அதுவும் ஜாமீன்லாம் இல்லை, அப்படியே எந்த குற்றவாளி இல்லை, எந்த தப்புமே இல்லை அப்படின்னு கம்பீரமாக என் பொண்டாட்டியை கூட்டி வந்திருக்கேன், என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படிங்கிறாரு. மகாநதியில் விஜய் சொல்லுவார் இல்லையா, ஏன் மச்சினிச்சி எனக்கு மட்டும் மச்சினிச்சி, அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு, சரி நான் என் பொண்டாட்டி ரொம்ப வந்து டயர்டாக வந்திருக்காங்க, நான் அவளை ரெஸ்ட் எடுக்க வைக்கணும், அவளுக்கு கை கால்லாம் வலிக்கும் பாவம், தண்ணி கூட குடிக்காமல் இருந்திருப்பா, அனு சாப்பாடு ரெடி பண்ணி வைங்க, நான் போய் மேலே என் பொண்டாட்டியை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தாங்கி தூக்கிட்டு போகிறாரு. முரளியை பார்த்து முறைச்சி பார்த்துட்டு போக, என்ன இவன் நம்மளை முறைச்சி பார்த்துட்டு போகிறேன், அப்போ தெரிஞ்சு போச்சோ, அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு வந்துக்கிட்டு கரெக்டாக என்ன அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, இளஞ்சோடிகள் ஓடி போய் இப்படி புதருக்குள்ள பேசுவாங்களா அந்த மாதிரி, அதான் ஒரு சிலர் பேசுவாங்க. அப்புறம் அது வேற கோச்சுக்காதீங்க லவ்வர்ஸ் எல்லாம் பார்த்தா என்ன பண்ணுறாங்க, மாமியார் மருமகனும் போய் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன முரளி அப்படிங்கிறாங்களா. ம் எனக்கு செம்ம காண்டாகுது, என்ன முரளி நீ பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கே சாதகமாக போகுது அப்படின்னு சுந்தரி சிரிக்கிறாங்க.
அப்படின்னு.
என்ன உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா அத்தை என்னை பார்த்தா அப்படிங்கல. இல்லை நீ பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கே சாதகமாக போகுது அதான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. விடமாட்டேன் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ பிளான் போட்டு தான் பண்ணினேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு முரளி புலம்பி தள்ள, ஆனாலும் ஒரு பிளான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். என்னத்தை உன்னை காட்டி கொடுக்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கல. ஆமாம் நான் யார் முரளியா கொக்கா எல்லாம் எப்படியோ நான் பக்காவாக தானே பண்ணேன், அவங்க அவங்களே முட்டிக்கிட்டு போதனால என்னை கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு தான் பண்ணேன். ஆ இதெல்லாம் பண்ணுற, ஆனால் ஓட்டையை விட்டுறியே, நான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ராகவ் அவன் மேலே பைத்தியமாக இருப்பேன்னு தெரியாமல் போச்சே, என்ன இவங்க போகிற பக்கம் பார்த்தா இன்றைக்கே பிள்ளைய பற்றி வெளியில் வருவாங்க போல இருக்கே அப்படின்னு முரளி புலம்பி தள்ள, இது நடக்கக்கூடாதத, நான் ஏதாவது பண்ணி ஆகணும், அடுத்து என்ன பண்ண போகிறேன் அதான் புரியல, இந்த இதுவும் பண்ணியாச்சு, இனி அவளை என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, அப்படியே அரண் காக்கிற மாதிரி காத்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு இருக்குதுங்க. எதுங்க பார்த்தா உள்ளுக்குள்ளே போய் ஜாலியாக அப்படியே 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 பார்த்து ராகவ் இருக்க கட்டி பிடிச்சிடுறாங்க. ராகவ்னால சந்தோஷம் தாங்கலை, அப்படியே இருக்க அவரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மனசார மனசார அபியை கட்டி பிடிக்கிறாருன்னு சொல்லலாங்க ராகவ். அப்போவும் thanks தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏய் அபி இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்கிறேன், இது என்னோட கடமை, நீ என் பொண்டாட்டிமா அப்படிங்கிறாங்க. உண்மையிலே என் மேலே உள்ள கோவம்லாம் போயிருச்சா? ஆமாம் போயிருச்சு, நீ எப்பேற்பட்டவனு எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிருச்சு, நீ இதை பற்றி நீ கவலைப்படாத, ஆனால் அக்காவுக்காக ஒரு நாலு மாதம் பொறுத்து எப்படியாவது நம்ம பல்ல கடிச்சிட்டு இருக்கணும் அந்த முரளி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அவனை கையும் களவுமா ஆதாரத்தோட பிடிச்சி அக்காட்ட நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நிரூபிக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்க அபி உடனே என்னாச்சு என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா அப்படிங்கல. ஓ நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தது உங்களுக்கு அழகாக தெரியுதா அப்படிங்கல. இல்லை அபி உண்மையிலே நீ அழகாக தெரியுற, ஏன்னா ஏன் ஏன்னா ம் நான் ஆசை புருஷன் உனக்கு நான் எல்லாம் நான் அப்படியே பக்கத்துலேயே இருக்கேன்ல, உன்னை காப்பாற்றி கூட்டியாந்தேல, அதுவாக இருக்கலாமா? இருக்கலாம், தாராளமாக கரெக்டாக தான் சொன்னீங்க அப்படிங்கல. ஆசை புருஷன் காப்பாற்றி கூட்டி வந்ததுக்கு ஆசை பொண்டாட்டி என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தமழை பொழிகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.